பூதப்பாண்டி பேரூராட்சியில் கவுன்சிலர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. பூதப்பாண்டி பேரூராட்சிக்குட்பட்ட இரண்டாவது வார்டு கவுன்சிலர் ஈஸ்வரி விஜயமணியன். இவர் பூதப்பாண்டி பேரூராட்சியில் இதுவரை நடைபெற்ற கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களின் படி அவரது வார்டில் இதுவரை எந்தவித வேலையும் நடைபெறவில்லை எனவும், இதனால் காயிதேமில்லத் நகர், கிரசன்ட் நகர் போன்ற பகுதிகளில் மழை காலங்களில் பள்ளி, கல்லூரிக்கு செல்கின்ற மாணவ மாணவிகள் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகி வருகின்றனர் எனவும், தான் பதவியேற்றதும் விஸ்வகர்மா சமுதாய மக்களின் சுடுகாட்டுக்கு செல்லுகின்ற பாலத்தினை புதியதாக கட்டவேண்டும் என இதுவரை 7 முறை மனுக்கள் கொடுக்கப்பட்டும் அந்த மனுவிற்கு எந்தவித தீர்வும் கிடைக்காத காரணத்தினால் பூதப்பாண்டி பேரூராட்சி அலுவலகத்தினுள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
ரைட்டு, கேட்டேன், எல்லாம் கேட்டேன்.
பூதப்பாண்டி பேரூராட்சி
சரி, நான் காலைல வந்து.
ரெண்டாவது வார்டு கவுன்சிலர். என் பேர் ஈஸ்வரி விஜயமணியன். எங்கள் வார்டில் வந்து வேலைகள் நிறைய வேலைகள் தீர்மானத்துக்கு கொண்டு வராங்க. அஜெண்டால கொண்டு வந்து 2022லேயே கொண்டு வந்த தீர்மானங்கள் கொண்டுட்டு வந்து அந்த வேலைகள் டெண்டர் விட்டு வேலைகள் நடக்காமல் இருக்குது. அந்த கிரசன் நகர், காயிதே மில்லத் நகர்ல எல்லாம் பார்க்க போனால் அந்த மக்களுக்கு மழை வந்தாச்சுன்னா வெளியே இறங்கி நடந்து வர முடியல. தோழி பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போக முடியலன்னு ஏற்கனவே அவங்க நிறைய மனு கொடுத்துருக்காங்க. ரோடு இப்போ போடுங்க இப்போ போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் போடலை. மணத்தட்டை ரோடு ஊருக்குள்ளால நடந்து வர முடியாத அளவுக்கு ரொம்ப படு மோசமாக கிடக்கு. இந்த சாஸ்தா கோயில் படுத்துற மணத்தட்டை ஊருக்குள்ளால படு ஆழத்துல கிடக்கு, படித்துறையே இல்லாம இருக்கு. கேட்டா அதை நல்லாக்கியே நல்லாக்கியேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அந்த படித்துறையை நல்லாக்கி தரல. விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்குள்ள சுடுகாடு பாலம், இந்த சுடுகாடு பாலம் ஒன்று நான் பதவி ஏற்ற அன்னைக்கு நான் கொடுத்த மனு, அது வந்து பொது நிதியிலேருந்து அவங்க போட்டிருக்கலாம். பொது ஃபண்டிலேருந்து ஒரு 10 லட்சம் ரூபாய் ஆகும் அந்த பாலம் போடுறதுக்கு. அந்த மக்கள் 7 மனு நான் இது வரைக்கும் கொடுத்துருக்கேன் அந்த பாலத்துக்கு வேண்டி. இது வரைக்கும் அந்த மனுக்கு ஒரு ரெஸ்பான்ஸே இல்லாமல் இருக்குது. அதனால இன்னைக்கு உள்ளிருப்பு போராட்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கேன்.